நண்பர்கள் அனைவருக்கு வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் எப்படி இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு வங்கி கணக்கில் மாத பென்ஷன் செலுத்தும் தேதி அதிரடி மாற்றம் நான்கு முக்கிய தகவல் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் வாங்கக்கூடிய அனைத்து ஓய்வூதியதாரர்களும் வங்கிகள் மூலமாகவே நேரடியாக ஓய்வூதிய பணம் பென்ஷன் பணம் செலுத்தப்பட்டு வருகிறது அது தேதியில் வந்து என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது இந்த மா தேதி மாற்றத்தின் மூலமாக ஒவ்வொரு மாதங்களும் அதாவது இருக்கக்கூடிய பனிரெண்டு மாதங்களும் தேதிகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதா குறிப்பிட்ட சில மாதங்களுக்கு மட்டும் வங்கி கணக்கில் பென்ஷன் பணம் செலுத்துவதில் கூடிய தேதிகள் வந்து மாற்றம் செய்யப்படலாம் என்ன காரணத்திற்காக இந்த நடைமுறைகள் பின்பற்றப்படுகிறது என்பது பற்றிய முழு விவரங்கள் உரிமை பார்க்கலாம் வீடியோக்குள் படி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்த படிப்பூர் அப்படியும் டேராக கிடைக்கும் அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்படும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளையும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது மாதந்தோறும் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய நடைமுறையில் மாதந்தோறும் ஓய்வூதியம் செலுத்தும் தேதிகளில் அதிரடி மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டிருப்பதாக அது சார்ந்த அறிவிப்புகளும் உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன இதன் அடிப்படையில் இந்த கூடுதல் சலுகை மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெற முடியும் இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்ள வேண்டியதும் மிகவும் அவசியம் ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாளில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை வரவு வைக்க வேண்டும் என்று வங்கிகளுக்கு மத்திய நிதியமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது ஓய்வூதியம் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் நிதி சுமையும் மனக்கவலையும் ஏற்படுவதாகவும் ஓய்வூதியதாரர்களிடமிருந்து புகார்கள் எழுந்தது இது தொடர்பாக ஓய்வூதியம் வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கு நிதி அமைச்சகத்தின் சார்பில் அலுவலக குறிப்பு கடந்த மாதம் அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது அதில் மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாளன்றே ஓய்வூதியதார்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பாக கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மட்டும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாளன்று செலுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது மேலும் இந்த நடைமுறையை பின்பற்றுவதை உறுதி செய்யும் வகையில் வங்கிகள் ஓய்வூதியத்தை வரவைத்தவுடன் அன்றே மின்னணு அறிக்கையை சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளன இதனை கடைபிடிக்க தவறினால் சம்பந்தப்பட்ட வங்கிகளின் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இதன் மூலமாக பன்னிரெண்டு மாதங்களும் ஒவ்வொரு மாதங்களும் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்று பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு வங்கி கணக்கில் வந்து பென்ஷன் தொகை செலுத்தப்படும் ஆனால் மார்ச் மாதம் தவிர மார்ச் மாதம் வந்து கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மட்டும் ஏப்ரல் மாதத்திலுடைய முதல் நாள் அன்று பென்ஷனர்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்களை கமெண்ட் செக்ஷனில் பற்றி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃபாரோட் பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டியை பிரிஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அந்த அப்படி கூட எல்லாம் அப்படியே டேரக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்